Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். garuda puranam தொடருக்கு நீங்க கொடுக்கக்கூடிய வரவேற்புங்கிறது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. பல விஷயங்களை உங்களோடு தொடர்ந்து உரையாடணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்துது. போன garuda puranam நம்ம வந்து ஒளிபரப்புனதுல சிலர் கேள்விகள் கேட்டிருந்தாங்க. நிறைய பேர் பல கேள்விகள் கேட்டிருக்காங்க. எல்லாருடைய கேள்விகளுக்குமே நாம விடையளிக்கணும் தான். அதுல முக்கியமாக ஒருத்தர் கேட்டிருந்தாரு, எனக்கு வந்து இரண்டு மகள்கள் இருக்கிறாங்க, எனக்கு பின்னாடி அந்த கர்மா காரியங்களை எல்லாம் யார் செய்யலாம், என்னுடைய மகள்கள் செய்யலாமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விக்குண்டான பதிலை நம்ம சண்முக சிவாச்சாரியார் ஐயா கிட்ட கேட்டோம். அந்த கேள்வியை அவர் முன்னாடி வச்சோம். அவர் அதற்கு ஒரு நல்ல பதிலை கொடுத்திருக்கிறாரு. முதல்ல நாம அதை பார்த்துருவோம்.
பெண் குழந்தைங்களுக்கு அதிகாரம் இருக்கான்னா அதிகாரம் இருக்கு, ஆனால் டைரெக்டாக இல்லாமல் இன்டைரக்டாக இருக்குது. அவளுக்கு தான் அதிகாரம் இருக்கு. ஆனால் அவளுடைய குழந்தை அவளுக்கு தான் அந்த பவர் ஆஃப் அட்டர்னின்னு பார்த்தா அவளுக்கு தான்.
ஆமா. ம்.
அவள் என்ன பண்ணுவா, அவள் வந்து அந்த பில் கொடுக்கறதுன்னு தர்பையை வச்சு அவள் சார்பாக அவருடைய அந்த அந்த பெண்ணுடைய பையன் பண்ணலாம்.
ஓ.
அந்த பெண்ணுக்கு கல்யாணமாகி குழந்தை இருந்ததுன்னா மாதாமகர்னு பேர்.
ம்.
மாதாமகர்னா அம்மாவுடைய அப்பா.
ம்.
இவ அப்பாவோ அம்மாவோ மாதாமகின்னா இது, அதனால அந்த பையன் பண்ணலாம்.
ம்.
அம்மா அப்பா இருந்தால் கூட இவர் பண்ணலாம், அதனால ஒன்றும் இல்லை, அது கடமை. அப்படி இல்லைன்னா அந்த அவங்க அப்பா இருக்கார் பாருங்க, அந்த பெண் குழந்தை இரண்டு பெண் குழந்தை அப்பா ஒருத்தர் அவர் காலமாயிட்டார்னா அவருடைய சகோதரர் பண்ணலாம், சகோதரர் பண்ணலாம்.
ம். ஓ. ம்.
இல்லைன்னா அவள் ஞாத்திகள், அவளுடைய ஞாத்திகள், அவ அந்த பங்காளிகள் அவ இருக்கா பாருங்களா, அவ யாரா பண்ணலாம்.
ம். பண்ணலாம்.
இது மாதிரி நிறைய கிளாஸஸ் இருக்கு, இவ இவ பண்ணலாம் செய்யலாம்னு இருக்குங்க.
ம்.
இது யாருமே இல்லை அங்கே அப்படின்னா அந்த நாட்டினுடைய ராஜா எல்லார் சார்பாகவும் பண்ணலான்னு தர்மசாஸ்திரம் சொல்கிறது.
ம்.
அப்போ எவ்வளோ முக்கியமானது அது.
ஓ.
யாரும் சம்ஸ்காரம் பண்ணாமல் இருக்கக்கூடாதுன்றதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது. இப்போ நானே பார்க்குறேன், அங்கே ஒருத்தர் காலமாயிட்டா யாருமே இல்லை, அவள் யாரு என்னன்னு தெரியாது, நான் சம்ஸ்காரம் பண்ணலாம்.
ஓகே. ம். ஓ.
மகா பெரியவர் ரொம்ப சொல்கிறார். அதாவது இது வந்து நீங்கள் ஒரு பெண் குழந்தைங்க இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்கோ, அந்த இதுலேயே அப்ளைடு. யாருன்னே தெரியல, தனியாக இருக்கா, ஒன்றுமே தெரியல, ஆசாமி யாருன்னே தெரியல, சம்பந்தமே இல்லை, அவளுக்கு கூட யார் வேணால் சம்ஸ்காரம் பண்ணலான்னு சொல்லியிருக்குன்னா, இப்போ இது மாதிரி பெண் குழந்தைங்க இருக்குன்னா அந்த அந்த சம்பந்தம் இருக்கும் பாருங்க, தொடர்புகள், சித்தப்பா பெரியப்பா அந்த தொடர்பு இருக்கிறதுனால யார் வேணால் பண்ணலாங்க, அவள் பண்ணலாம்.
ஓகே. ஆமா, ஆமா, ஆமா. ம். யார் பண்ணலாம். எல்லாமே அந்த ஒரு ஆண் வரைக்கும் பெண் குழந்தைகள் மூலம்தான் போகிறது.
ஆனால் power of attorney it goes through இந்த பெண் குழந்தைங்க,
அதனால அவங்க பெண்கள் செய்கிறதா தான் அது கணக்கு இல்லைங்களா?
அவங்க அவங்க செய்கிறதாங்க.
ஸோ அதனால பெண் குழந்தைகள் இருக்கே பணம் அதில் ஏதாவது குறை ஏற்பட்டுருமோங்கிற கவலை உங்களுக்கு தேவையில்லை.
ஆ ஆமாம், குரு பண்ணலாம், சிஷ்யால் பண்ணலாம், நிறைய பெரிய லிஸ்ட்டு சொல்கிறாங்க.
ஆ. ஓ. ம்.
அந்த இடத்துல பார்க்கணும், இப்போ நிற்கவே நிற்காது, கண்டிப்பாக நடக்கும்.
ம்.
யாரோ ஒருத்தர் நமக்குன்னு பண்ணுவா, பயப்பட வேண்டாம், பெண் குழந்தைங்கன்னு பயப்பட வேண்டாம்.
ம், ம், ம். ஒரு உயிர் இந்த உலகத்துல பிறக்கும் போதே ஒரு கர்ம வினையோட தான் பிறக்குது.
அது பிறக்கிற பொழுதே அதற்கு விதி நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. அதனுடைய ஆயுள் காலம் என்னங்கிறத நிர்ணயித்து தான் அனுப்புகிறார். ஆயுள் காலம் மட்டுமல்ல, அந்த ஆயுள் காலத்துல அந்த ஆன்மா வளர்ந்து என்ன படிக்க போகுது, என்ன வேலை பார்க்க போகுது, எந்த குடும்பத்துல பிறக்க போகுது, என்னென்ன செய்ய போகுது, எப்படி பேர் புகழ் பெறப்போகுது, எல்லா விஷயங்களும் அது பிறக்கும் போதே தன்னுடைய கர்ம வினையோட கொண்டு வந்துடுது. பொதுவாக ஒருவர் எதற்காக நல்லவற்றை செய்யணும் அப்படின்னு சொன்னா, நமக்கு வரப்போகிற பிறவி இருக்குது இல்லையா, அது நல்லதாக அமைவதற்கும் அதுல நல்ல வினைகளோட நாம பிறக்கிறதுக்கும், ஏன்னா நம்ம எல்லாருமே முக்தியை நாடி போகக்கூடிய ஆன்மாக்களாக பிறக்க போறதில்ல, அந்த பக்குவம் எல்லோருக்குமே வந்துவிட போறதும் இல்லை. அப்படி வந்துவிட்டவங்களை பத்தி நமக்கு கவலை கிடையாது. ஆனால் ஏன் நன்மை செய்யணும்? இந்த பிறவியில நாம எதுக்காக நல்லது செய்யணும்? எதற்காக வந்து நாம் கெட்டதுக்கு பயப்படணும்? ஏன் அடுத்தவர்களுக்கு துன்பம் செய்யக்கூடாது? எதற்காக நாம வந்து நல்லதையே செய்யணும், தான தர்மங்கள் செய்யணும், இந்த விஷயங்களை எல்லாம் ஏன் செய்யணும்னு சொன்னா, நமக்கு மறுபிறப்புன்னு ஒண்ணு இருக்கு. அப்பவும் நாம பிறக்கும் போது நம்மளோட கர்ம வினை வரும். அப்படி வரக்கூடிய வினையானது நல் வினையாக இருக்கணும். இதற்காக தான் நாம அவற்றை தெரிந்து கொள்ள வேண்டும், நல்ல விஷயங்களை செய்யணும். இதை நான் சொல்லல, கருட புராணத்துல பகவான் விஷ்ணு சொல்லக்கூடிய விஷயம். கருட நிறைய கேள்விகளை கேட்கிறான், பல கேள்விகளை கேட்கிறான். நம்மளாம் கருட புராணத்துல நரகங்களை பத்தி சொல்லப்பட்டிருக்கு, யமபுரியை பத்தி சொல்லப்பட்டிருக்கு, தண்டனைகளை பத்தி சொல்லப்பட்டிருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா அதுல இந்த உலகத்தினுடைய அறிவியலும் சேர்த்து சொல்லப்பட்டிருக்குது. இந்த உலகம் எப்படி இயங்குது, உயிர்கள் எப்படி பிறக்குது, எல்லா விஷயமுமே அதுல சொல்லப்பட்டிருக்கு. கருட புராணத்துல பகவான் விஷ்ணு இவை அனைத்தையுமே விவரிக்கிறார். ஒரு நிகழ்வு ஒன்றை பகவான் விஷ்ணுவானவர் எடுத்துரைக்கிறார். அதாவது இந்திரலோகம், இந்திரலோகத்துல இந்திரன் இருக்கிறான். இந்திரன் அரசவையில எல்லா மகளிரும் கூடி நடனம் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல அங்க வந்து குரு வரார், பிரகஸ்பதி வரார். குரு அவர்தான் தேவ குரு. குரு வந்த உடனே எல்லாருமே என்ன பண்ணணும், மரியாதை கொடுக்கணும். நமக்கு ஒரு ஆச்சாரியன் இருந்தாருன்னு சொன்னா அவர் நம்மளுடைய வீட்டுக்கு வருகிற பொழுது, நம்ம ஊருக்கு வருகிற பொழுது நாம அவருக்கு மரியாதை கொடுக்கணும். அதுதான் முக்கியம். நமக்கு குருங்கிறவர் நமக்கு கல்வி கற்றுக் கொடுத்தவராக இருக்கலாம், நமக்கு வேதம் சொல்லி கொடுத்தவராக இருக்கலாம், நம்ம வீட்டுல வந்து காரியங்கள் செய்து கொடுக்கிறவராக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு விஷயத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறவராக இருக்கலாம். யாராக இருந்தாலும் அவர் குருதான். அவருக்கு நாம் என்ன பண்ணணும், உரிய மரியாதைகளை கொடுக்கணும். ஆனா இந்திரன் என்ன பண்ணல, மரியாதை கொடுக்க தவறிடுறான். அவர் வந்ததை கவனிச்ச மாதிரியும் இருக்கு, கவனிக்காத மாதிரி இருக்கு. அவனுடைய கவனம் எல்லாம் அந்த நடனத்திலேயே இருக்கு. அந்த குருக்கு ஒரு பெரிய மன வருத்தம் ஏற்படுது. அவர் என்ன பண்றாரு, அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. இனிமே இவன் மூஞ்சில முழிக்க கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி கிளம்பி போயிடுறாரு.
கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்திரனிடம் இருந்த செல்வங்கள் எல்லாம் காணாம போகுது. ஏன் அந்த மாதிரி நடக்குதுன்னே அவனுக்கு தெரியல. திடீர்னு வராங்க அசுரர்கள் வராங்க, அந்த இந்திரலோகத்துல இருக்கிற பொருள்களை எல்லாம் கொள்ளையடிக்கிறாங்க, போயிடுறாங்க. ஏன் நடக்குது, ஏன் தடுக்க முடியல? இந்திரனுக்கு இது ஒரு பெரிய கேள்வியாகவே இருக்குது. அப்போதான் அவனுக்கு எடுத்து சொல்றாங்க. ஒரு முறை பிரம்மா எடுத்து சொல்றார், ஒரு முறை உன்னுடைய குரு உன்னுடைய இடம் தேடி வந்தபோது அவரை நீ அவமானப்படுத்தின, அதனால அவர் என்ன பண்ணிட்டாரு, மனம் வருந்தி சென்றார், அதனால உனக்கு இந்த தண்டனைனார். சரி, நான் இப்ப என்ன பண்ணணும்னா, இப்போ ஒரு குருவை அவசரமாக தேடிக்கொள், அவருக்கு முறையாக நீ என்ன பண்ண, மரியாதையை கொடு, அதுல மனமகிழ்ந்து அந்த குரு திரும்ப வந்துருவாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப தகுதியுடைய ஒருத்தனை கண்டுபிடிக்கணும் இல்லையா? அப்படிப்பட்ட தகுதியான ஒருவனை தேடுறாங்க. அப்ப விஸ்வரூபன் அப்படின்னு ஒருத்தரை பத்தி தெரிஞ்சுக்கிறாங்க. மூன்று தலைகள் உடையவன் விஸ்வரூபன். ஆனா அதுல என்ன பிரச்சனைனா, அந்த விஸ்வரூபன் அசுர குலத்தை சேர்ந்தவன். அசுர குலத்தை சேர்ந்தவனை தேவன் என்ன பண்ணியாகணும், தேவேந்திரன் தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொள்ள வேணும். ஆனா வேற வழி இல்லை. பிரம்மா சொல்றாரு, அவன்தான் சரியான ஆள், அவனை ஏற்றுக்கோ, வேற வழி இல்லைன்றார். அப்ப அவனை ஏற்றுக்கிறாரு. இந்திரனுக்காக விஸ்வரூபன் என்ன பண்றாரு, ஒரு யாகம் பண்ணி கொடுக்குறாரு. அற்புதமான ஒரு யாகத்தை பண்ணி கொடுத்துட்டே இருக்கிறாரு. இந்த யாகம் பண்ணும்போது எல்லோருடைய நலனுக்காகவும் பிரார்த்தனை செய்து சங்கல்பம் செய்வது வழக்கம். அதே போல விஸ்வரூபன் என்ன பண்றாரு, அவர் வந்து அசுரனாக இருக்கிற காரணத்தினால அவருக்கு தேவர் அசுரருங்கிற பேதம் இல்லை. தேவர்கள் நல்லா இருக்கணும்னு சங்கல்பம் பண்ணுவதை போலவே அசுரர்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு சங்கல்பம் பண்ணிடுறாரு. இதை இந்திரன் கேட்ட உடனே அவனுக்கு கோபம் வந்துடுது. எப்படி அசுரர்கள் நல்லா இருக்கலாம்னு சொல்லலாம்னு சொல்லிட்டு தன்னுடைய வஜ்ராயுதத்தினால அவருடைய மூன்று தலைகளையும் என்ன பண்ணிடுறான், வெட்டிடுறான். ஏற்கனவே ஒரு குருவை வந்து மரியாதை செய்யாம விட்டதுனாலதான் அவனுக்கு பாவம் வந்தது. இப்போ வந்த இன்னொரு குருவையும் இப்படி சிரச்சேதம் செய்து அவன் வந்து கொலை பண்ணிடுறான். பெரிய பாவம் பிடிச்சிருது இந்திரனுக்கு. அப்படியே திண்டாடி அலையிறான். ஏன்னா பாவம் வந்து விட்டதுன்னா அதை போக்குறது ரொம்ப கஷ்டம். அதை அனுபவிச்சுதான் ஆகணும், எல்லாரும் அனுபவிச்சுதான் ஆகணும். பல காலம் தெரிந்து வேற வழி இல்லாம பிரம்மாவிடமே போய் கேட்டு இந்த பாவத்தை தீர்க்கிறதுக்கு வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்போ பிரம்மா சொல்றாரு, இதை மூன்று பேர் உன்னுடைய பாவத்தை ஏற்றுக்கொண்டால் உனக்கு இதுல இருந்து விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த மூன்று பேர் யார் அப்படின்னு பார்த்தா, ஒன்னு தண்ணீர், இன்னொன்னு மண், மூன்றாவது பெண்கள். இவங்க மூணு பேரும் உன்னுடைய பாவத்தை தோஷத்தை ஏற்றுக்கொண்டால் உனக்கு தோஷம் விலகிடும் அப்படின்னு. அவன் உடனே இந்திரன் என்ன பண்றாரு, அந்த மண் மாதா கிட்ட போய் வேண்டுறாரு, தண்ணீர் கிட்ட போய் வேண்டுறாரு, அந்த பெண்களிடமும் வந்து பெண்களின் பிரதிநிதியாக ஒரு தேவதை கிட்டையும் வேண்டுறாரு, என்னுடைய தோஷத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, அவங்க மூணு பேருமே, இந்த மூணு பேருமே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தயாள குணம் உடையவர்கள். நீங்க பாத்தீங்கன்னா தண்ணீருக்கு பேதமே கிடையாது, எல்லாருக்கும் ஒன்னாதான் இருக்கும். இந்த நிலம் எல்லோருக்கும் பொதுவானது, எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ளும். தன்னை தோண்டுகிறவனையும் தாங்கிக் கொள்ளும், தாக்குகிறவனையும் தாங்கிக் கொள்ளும். பெண்களும் அதே மாதிரி தான், தாய் உள்ளம் தான். குழந்தைகள் என்று வந்து விட்டால் அவங்களுக்கு எல்லாருமே ஒண்ணுதான். அதுதான் பெண்களினுடைய குணம். அப்ப அந்த மூணு பேருமே எங்களுக்கு என்ன கிடைக்கும், இதை நாங்க ஏற்றுக்கிறோம், எங்களுக்கு என்ன கிடைக்கும்னு. தண்ணீரை பொறுத்த அளவுல எவ்வளவு நீர் இறைத்தாலும் மீண்டும் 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 சுரந்து கொண்டே இருக்கும். தண்ணீர் இல்லாத உலகம் என்று ஒரு காலமும் இருக்காது அப்படிங்கிறத முதல்ல வாக்குறுதியா கொடுக்கறாங்க. இரண்டாவதாக மண்ணுகிட்ட போய் அந்த பூமாதேவி கிட்ட கேட்கிறப்போ, இந்த பூமியிலே வந்து ஒரு பள்ளம் தோண்டினால் அதை வந்து யாரும் மூடணும்னு அவசியம் இல்லை, காலப்போக்கில் அதுவாகவே மண் நிறைந்து மூடிவிடும். அப்படி ஒரு வரத்தை கொடுக்குறேன். ஏன்னா யார் ஒரு இடத்துல தோண்டி போட்டாச்சுன்னா அது நிரந்தரமா அது பள்ளம் அப்படின்னு ஆயிடாது, அது கால மாற்றத்தில் அது நிரம்பி விடும் அப்படிங்கிற வரத்தை கொடுக்கிறாரு. மூன்றாவதாக பெண்கள் கிட்ட வராங்க. பெண்களுக்கு இந்த தோஷத்தினால என்ன ஏற்பட போகுது அப்படின்னு சொன்னா, அவங்க பூப்படைகிற அந்த உடல் மாற்றம் வந்து ஏற்படும். நீங்கள் இத தோஷத்தை ஏற்றுக்கொள்வதனால உங்களுக்கு என்ன கொடுக்கறேன், அந்த குழந்தைகளை பெற்றெடுக்கக்கூடிய அந்த பரம பாக்கியம் வந்து உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். கணவனோடு கூட நீங்கள் சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழக்கூடிய ஒரு அற்புதமான வாழ்க்கை வாய்க்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மூன்று பேருக்கும் இப்படி ஒரு மூன்று வரம் கிடைக்குது. இப்ப இது எதுக்காக பகவான் விஷ்ணு சொல்ல வராரு அப்படின்னு சொன்னா, இந்த உயிர் எப்படி பிறக்கிறது அப்படின்னு கருடன் கேட்கிறான், அதுல இருந்து சொல்ல வர்றார். பூப்படைகிறார்கள், அவர்கள் மாதவிலக்கடைகிறார்கள். அதிலிருந்து அவர்கள் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு பிறகாக கணவனோடு சேர்கிற பொழுது அவர் சில நாட்களை சொல்றாங்க, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு, பதினாலு, பதினாறு, இப்படி இரட்டைப்படை எண்களாக ஆறாவது நாளிலிருந்து இரட்டைப்படை எண்களாக இருக்கக்கூடிய நாளில கணவனும் மனைவியும் சேர்ந்தால் என்ன உருவாகும்? அற்புதமான ஒரு சத்புத்திரன் அல்லது சத்புத்திரி உருவாவார்கள். கடவுளுக்கு பயந்த குழந்தைகள் பிறக்கும். இதுதான் பெண்களுக்கு கிடைக்கக்கூடிய பெரும் பாக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பிறக்கக்கூடிய குழந்தை ஆணா பெண்ணா என்பதற்கு ஆணினுடைய அந்த சுக்கிலத்தினுடைய அளவோ அல்லது பெண்ணினுடைய அந்த பெண் தன்மையினுடைய அளவோ எது அதிகமாக இருக்கிறதோ அதற்கேற்ப ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ பிறக்கும் அப்படின்னு சொல்லி பகவான் விஷ்ணு சொல்றாரு. ரெண்டு பேர்கிட்டையும் என்ன எக்ஸ் இருக்கு, ஒய் இருக்குது.
ஆணிடம் என்றா என்ன இருக்குது? ஒய் குரோமோசோம் இருந்ததுன்னு சொன்னா அது பெண்ணோட சேர்ந்து என்னத்தை உருவாக்கும்? ஒரு ஆண் குழந்தையை உருவாக்கும். இல்லைன்னா பெண் குழந்தையை உருவாக்கும். அதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் கருட புராணமும் நமக்கு விளக்குது. அப்படி உருவாகிற குழந்தை தாயினுடைய வயிற்றில போய் சேர்ந்த உடனே பஞ்ச பூதங்களினுடைய சக்தியும் ஒவ்வொரு மாதத்தில் ஒவ்வொன்றாக உருவாகும். இந்த உடம்புல தோல் இருக்கு, எலும்பு இருக்கு, இதெல்லாம் வந்து மண் தன்மையுடைய அந்த பிருத்திவி, அந்த பஞ்சபூதத்தினுடைய தன்மையினால உருவாகுது. அடுத்து நீர், உமிழ்நீர், அதற்கப்புறம் வந்து ரத்தம், சிறுநீர், இந்த மாதிரியான விஷயங்களை உருவாக்கக்கூடிய இதெல்லாம் வந்து நீர்த்தன்மையுடையது. அதுவும் அடுத்த மாதத்திலே உருவாகும். அதன் பின்பு பசி, தாகம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நெருப்பினால உருவாகக்கூடியது. அடுத்து விருப்பம், ஆசை, மோகம், கோபம், இது எல்லாத்தையும் தரக்கூடிய தன்மையுடையது காற்று. அது என்ன ஆகுது? அடுத்து வந்து அதற்குண்டான விஷயங்கள் எல்லாம் உருவாகுது. அடுத்ததாக நம்ம மனதுல இருக்கக்கூடிய சிந்தனைகள். நமக்கு மனதுல சிந்தனை எந்த இடத்துல இருந்து வருதுங்கிறத நம்மளால இப்போ பசிக்குதுன்னா நம்ம சொல்லிடுறோம் இல்லையா? நமக்கு வந்து கோல்டுனா எங்க இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். ஆனா அப்படி சொல்ல முடியாமல் எங்கு இருக்கிறது என்று சுட்டி காட்ட முடியாமல் நம்முள் எங்கும் நிறைந்திருப்பது தான் நம்மளுடைய சிந்தனை. பயம், பயம் எங்க இருக்கு சொல்ல முடியாது. அது ஆகாயத்தை போன்றது. அதனால ஆகாயத்தின் தன்மை கொண்ட அந்த பஞ்சபூதத்தினுடைய தன்மையும் அந்த குழந்தையினுடைய வயிற்றில் சேரும். இறுதியாக அது என்னாகும்? அந்த தொப்புள் கொடி வழியாக அதுக்கு கர்ம வினை சென்று சேரும். அந்த குழந்தை அற்புதமான குழந்தையாக இந்த உலகத்துல வந்து கர்ம வினையோட பிறக்கும், அதனுடைய விதிப்படி வாழும். இப்படி பிறக்கக்கூடிய அந்த குழந்தை நல்ல வினையோட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ விஷயத்தை சொல்றார். இந்திரனுடைய கதையை சொல்லி, விஸ்வரூபனினுடைய கதையை சொல்லி, ஏன் பெண்கள் மூலம் குழந்தைகள் உருவாகுது, அதுக்கப்புறம் வந்து எப்படி வந்து எந்த நாள்கள்ல சேர்ந்தால் நல்ல குழந்தைகள் பிறப்பார்கள், குழந்தை கர்ப்பத்துல எப்படியெல்லாம் உருவாகிறது, எந்த காலத்துல கர்ம வினையானது அந்த உயிருக்குள்ள போய் சேரும், இந்த விஷயங்களை எல்லாம் கருட புராணத்துல பகவான் விஷ்ணு ரொம்ப அழகாக விளக்கி கொண்டே போகிறார். இதெல்லாம் கேட்டால் நமக்கு பயமா இல்லைல்ல? ஆக்சுவலா முதல்ல நம்ம நரகத்தெல்லாம் பத்தி கேட்கிறப்போ நமக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஆனா இத மாதிரியான விஷயங்களும் கருட புராணத்துல இருக்கு. இதையும் நாம தெரிஞ்சுக்கணும். இப்போ வழக்கம் போல யமபுரியை பத்தி நம்ம பேசுவோம். யமபுரிக்கு வந்து ஒரு ஆத்மா போகுது. இப்போ மரணம் அடைந்த உடனே அந்த உயிர் வந்து சூட்சும தன்மையில இருக்கும். அந்த சூட்சும தன்மையில இருக்கிற உயிருக்கு தான் நாம் என்ன பண்றோம், பிண்டங்கள் இட்டு பதிமூன்றாவது நாள் காரியம் முடிக்கும் போது ஒரு பிண்ட சரீரம் உருவாகுது.
அந்த பிண்ட சரீரத்தோட தான் அந்த உயிரானது யமபுரி வரைக்கும் போகுது, வாசல் வரைக்கும் போகுது. அங்க ஒரு வன்னி மரம் இருக்குது. அங்க போய் சேர்ந்த உடனே என்ன பண்ணிடும், இந்த பிண்ட சரீரத்தை விட்டுடும். அந்த ஒரு வருடமும் கொடுத்த பிண்டங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு உருவான அந்த பிண்ட சரீரத்தை விட்டுடும். அந்த ஆத்மாவினுடைய அளவு நம்மளுடைய கட்டை விரல் அளவு எவ்வளவோ அந்த அளவுல தான் அந்த ஆன்மாவுடைய ரூபம் இருக்கும். அது அங்க ஒரு வன்னி மரம் இருக்குதான். அந்த வன்னி மரத்துல அது இருக்கும், வெயிட் பண்ணிட்டு இருக்கும். யம கிங்கரர்கள் அழைப்பதற்காக காத்து கொண்டு இருக்கும். யம கிங்கரர்கள் வந்து அழைக்கிற பொழுது தன்னுடைய அந்த கட்டை விரல் அளவினான அந்த சரீரத்தை விட்டுட்டு ஒரு கர்ம சரீரத்தை எடுக்கிறது. அதாவது நம்மளுடைய கர்மாவையெல்லாம் அதை அனுபவித்தாக வேண்டும். ஏன்னா நரகத்துக்கு கூட்டிட்டு போக போறாங்க, நரகத்துல என்ன பண்ண போறாங்க, துன்புறுத்தல்கள்லாம் இருக்கும். அந்த கர்மாவை அனுபவிக்கிறதுக்கான ஒரு சரீரம்ங்கிறதுனால அதை கர்ம சரீரம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த கர்ம சரீரத்தை அனுபவிக்கிறதுக்காக கர்ம சரீரம் எடுத்துக்கொண்டு அந்த ஆன்மா வந்து யமபுரிக்குள்ள போகும். யமபுரி ஏற்கனவே நம்ம பார்த்தோம், ரொம்ப அழகா இருக்கும். அற்புதமான ஒரு தங்கத்தால் ஆன ஒரு பெரிய மாளிகை, அங்க ஒரு அற்புதமான ஒரு அரண்மனை மாதிரி இருக்கு. அந்த அரண்மனையினுடைய நடுவுல சிம்மாசனம் போட்டு யார் உட்கார்ந்துருக்கா, யமன் உட்கார்ந்துருக்கிறாரு. பக்கத்துல சித்திரகுப்தன் வந்திருக்கிறாங்க. ஆன்மாவினுடைய தன்மையை பொறுத்து உடனடியாக என்ன பண்ணுவாங்க, ரொம்ப புண்ணிய ஆத்மானா உடனடியாக அழைச்சிட்டு போய் அதை உடனடியாக நல்வழிக்கு திருப்பி விடுவாங்க. அது சொர்க்கத்துக்கு போகணும்னா சொர்க்கத்துக்கு. அந்த ஆன்மாக்கு யமபுரியில கஷ்டமே தெரியாது, ரொம்ப சந்தோஷமா கொண்டாட்டமாக இருக்கும். இதுல இன்னொரு விஷயம் முக்கியமா, அந்த யமபுரியை பத்தி பேசும்போது யமபுரியை சுத்தி சில கோட்டைகள் இருக்கு. அந்த கோட்டைகள் என்ன அப்படின்னு சொன்னா நோய்களுக்கான கோட்டைகள்ன்றாங்க. யமபுரிக்கு கிழக்க பார்த்தீங்கன்னா காய்ச்சல், அதுக்கப்புறம் அது சார்ந்த வியாதிகள் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு கோட்டை. மேற்க ஒரு கோட்டை இருக்கு, அது வந்து இந்த வைசூரி அந்த மாதிரியான நோய்களுக்கான ஒரு கோட்டை. அதுக்கு பக்கத்துல இன்னொரு கோட்டை இருக்கு. வடக்க பார்த்தீங்கன்னா அஜீரணம், அதையும் உயிருக்கே ஆபத்து விளைவிக்கக்கூடிய அளவுக்கு அஜீரணம் தரக்கூடிய நோய்கள் எல்லாம் இருக்கு. இந்த மாதிரி வந்து இந்த நோய்களுக்கெல்லாம் ஒரு கோட்டைகள் இருக்குது. எல்லாமே யமபுரியை சுத்தி இருக்குது. அதுக்கப்புறம் தென் திசையில தான் வந்து யம கிங்கரர்கள் நரகத்தை வச்சிருக்காங்க. அந்த இடத்துல தான் வந்து என்ன பண்ண போறாங்க, எல்லா விதமான அந்த தண்டனைகளையுமே கொடுப்பாங்க, கடுமையான தண்டனைகள். இப்போ ஒருவர் மரணிக்க போகிறாரு, அவருக்கு ஒரு நோயினால மரணம் ஏற்படணும். யமன் என்ன பண்ணுவாரு, இப்போ கிழக்க இருக்கக்கூடிய அந்த ஜுரம் அந்த நோய்கிட்ட சொல்லுவார், நீ போய் அவரை வந்து பிடிச்சிக்கோ, அவரை என்ன பண்ணு, அவர் மரணத்திற்கு காரணமாக இருன்னுவாரு. அப்ப அந்த நோய் போய் அவரை பிடித்து கொள்ளும். அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு நோயும் வந்து மனிதர்களை வந்து என்ன பண்ணும், தாக்கி அவர்களுடைய மரணத்திற்கு காரணமாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த கோட்டைகளுக்கு பக்கத்துல சில நரகங்கள்லாம் இருக்குது. ரொம்ப மோசமான நரகம். நான் ஒரே ஒரு நரகத்தை பத்தி மட்டும் நான் உங்களுக்கு இப்ப சொல்லிட்டு நான் அடுத்த வாரத்துல வந்து இன்னும் விரிவாக அதை பேசலாம் அப்படின்னு இருக்கிறேன்.
இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலியல் இச்சையினால, இன்னைக்கு இல்லைங்க, எல்லா காலத்துலையுமே அது ஒரு பிரச்சனை தான். ஏன்னா கருட புராணத்திலேயே சொல்லியிருக்குன்னா அது வந்து ஒரு ஒரு இயல்பினுடைய உயிரினுடைய இயல்பாக இருக்குதுன்னு தான் அர்த்தம். அதாவது பிறன் மனைவி அல்லது பிறன் கணவன் யாராவது ஒருத்தரை இவங்க வந்து ஆசைப்படுகிறார்கள் என்று சொன்னால், தாங்கள் கட்டிய கணவனுக்கு அல்லது மனைவிக்கு துரோகம் செய்கிறார்கள் என்று சொன்னால், அவங்க அந்த நரகத்துல அனுபவிக்கக்கூடிய ஒரு தண்டனை ரொம்பவே கொடூரமானது. அது என்னங்கிறத மட்டும் நான் சொல்றேன். ஆண் உருவம் இருக்கும், பெண் உருவம் இருக்கும். இதை இரண்டையுமே ஒரு மெட்டல்ல செஞ்சிருப்பாங்க. செப்பு போல ஒரு உலோகத்துல, கடினமான உலோகத்துல செய்திருப்பாங்க. அதை நெருப்புல போட்டிருப்பாங்க. அந்த நெருப்புல போட்டதுனால அது என்ன இருக்கும், அப்படி தக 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 தகன்னு அது வந்து உருகக்கூடிய அந்த நிலையில இருக்கும். நீங்க உங்களுக்கு என்ன தேவை? ஆண் உடல் தானே தேவை, பெண் உடல் தானே தேவை. போ இந்த உடலோட சேர்ந்துக்கோ அப்படின்னு சொல்லி அந்த உடலோட சேர்த்து வைப்பாங்களாம் யம கிங்கரர்கள். அப்படி புட்டிச்சு ரெண்டையும் சேர்த்து வச்சா என்ன ஆகும்? இந்த உயிர் என்ன ஆகும் தெரியாது. அப்படி வலியால துடிக்கும். அங்க மரணம் கிடையாது, வலித்து கொண்டே இருக்கும், கத்திக்கொண்டே இருப்பா. தான் பண்ணின தவறு என்னங்கிறத அந்த கணத்துலதான் அந்த உயிர் உணரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த இது விஷயம் நமக்கு முன்னாடியே தெரியாது. இதற்கு முன்பு தவறு செய்தவர்கள் யாருக்கும் இது தெரியாமல் தவறு செய்திருந்தால், இந்த மாதிரி யாராவது சொல்லும் போது கேட்டு திருந்தி கொண்டால் அவர்களுக்கு அந்த தண்டனை கிடைக்காது. யாராவது சொல்லியும் அதெல்லாம் சும்மாப்பா அப்படின்னு சொல்லி போயிருந்தா அவர்களுக்கு நிச்சயமாக இந்த தண்டனையானது அந்த நரகத்துல நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் விஷ்ணு கருடனுக்கு எடுத்து சொல்றார். இப்படி இந்த உலகத்தில் வாழ்வதற்கான நியதிகளை எல்லாம் ஒண்ணு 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 ஒண்ணாக பட்டியலிட்டு கொண்டே செல்கிறது garuda puranam. பல சுவாரஸ்யமான தகவல்களும் இருக்கிறது. வரக்கூடிய வாரத்துல தெரிஞ்சுக்கலாம். உங்கள் கேள்விகள் எல்லாவற்றுக்குமான விடையை கூடிய வரையில் நான் விரைவில் பெற்றுத்தர பார்க்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.
விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.